இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா நீ வேடிக்கை காட்ட வரவனா இருக்க காமராஜரை வச்ச யார் காமராஜர் பத்து நிமிஷம் பேசு வேலை வச்ச யாரு வேலை நிமிஷம் பேசு நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கிறதே பத்து நிமிஷம் தான் கேக்குற ஏய் திருச்சியில இந்த போரா அதுக்கு கேட்கறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டுக்கா அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொடுத்துருக்குது இதுக்கே சனிக்கிழமை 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 வரைக்கும் மனப்பாடம் நடிச்சு பார்த்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா நீ வேடிக்கை காட்ட வர்றவனா இருக்க ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கீங்கள அடிப்படை தெரியுதா செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம் இதுல இருந்தே உனக்கு தெரியல அது எந்தாலத்திலையும் வேட்டைக்கு போதா பெண் சிங்கம் வேட்டையாடி கொண்டாடும் அது செத்தான் முன்னாடி கொண்டாந்து போடும் அதை தாண்டா அது திங்குது நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்ல வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க